அத்தியாயம் நூற்று அறுபத்தொன்பது. மலைப்பாறையில் நடக்கும் இரவு போர் பகுதி இரண்டு. விரைவாக படுக்கை விரிப்புகள் துணியாக மாற்றப்பட்டு படுக்கையின் இரு பக்கங்களிலும் திரைகளாக தொங்கவிடப்பட்டன. வெளியிலிருந்து பார்க்கும்போது இந்த திரைகளுக்குள் இருப்பது எதுவும் தெரியவில்லை. இப்போது லின் சின் முகம் கழுவிவிட்டு திரும்பி வந்து மற்றவர்களுடன் சேர்ந்து நின்றபோது வாயை பிளந்து ஆச்சரியத்தில் உறைந்து போனான். வாங் யுவான்யுவானும் சென் யிங்கெரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு திடீரென எழுந்து இரண்டு காலி படுக்கைகளை வேகமாக இணைத்தனர். இந்த இரு பெண்களும் கையேரின் உதாரணத்தை பின்பற்ற விரும்பினர். எல்லாவற்றையும் கவனித்தால் ஆண்களைப் போலல்லாமல் பெண்களுக்கு தனியுரிமை முக்கியம். கையேரின் செயல் அவர்களுக்கு இதை நினைவூட்டியது. எல்லாம் முடிந்த பிறகு கையேர் லாங் ஹாப்சென்னிடம் திரும்பி அவனது கையை பிடித்து ஒரு வாக்கியத்தை சொன்னாள். அது லாங் ஹாப்சென்னை கண்ணீரில் ஆழ்த்தியது. இது இனி நம்முடைய வீடு. லாங் ஹாப்சென்னின் முதல் வெட்கமும் தயக்கமும் முற்றிலும் மறைந்து போயின. மற்றவர்கள் இருப்பதையே மறந்தவனாக அவன் கையேரை ஒரே இழுப்பில் தன் கைகளுக்குள் அணைத்தான். இரண்டு எளிய மரப்படுக்கைகள் சேர்ந்து நான்கு சதுர மீட்டர் இடத்தை ஆக்கிரமித்தன. சில மரக்குச்சிகளும் துண்டு துணிகளும் சேர்ந்து அவர்களின் முதல் வீடு உருவானது. எளிமையாகவும் முரட்டுத்தனமாகவும் இருந்தாலும் கையேர் மகிழ்ச்சியாக இருப்பதை லாங் ஹாப்சென் உணர்ந்தான். அவளது புருவங்களின் வளைவில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் தெளிவாக தெரிந்தன. கையேருக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை, அவளுக்கு ஒரு வீடு போதும். இதைவிட எளிமையான வீடாக இருந்தாலும் தான் நேசிக்கும் நபருடன் இருக்க முடிந்தால் அவளுக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கும். கையேர், நான் உறுதியாகச் சொல்கிறேன். இனி உனக்கு ஒரு அரவணைப்பான வீடு தருவேன். அது நம்முடைய வீடாக இருக்கும். கையேர் தன் தலையை அவனது தோளில் சாய்த்து மென்மையாக ஆம் என்று பதிலளித்தாள். லின் சின், சிமா சியான், ஹான் you ஆகியோரின் முகங்களில் பொறாமை ததும்பியது. லாங் ஹாப்சென் இந்த குழுவில் இளைய ஆண், ஆனால் அவனுக்கு ஏற்கனவே ஒரு நெருங்கிய காதலி இருந்தாள். அவர்களின் உறவு மற்றவர்களுக்கு பொறாமையை தூண்டியது. எல்லோரின் பார்வையையும் உணர்ந்த லாங் ஹாப்சென் தலை நிமிர்ந்து முகம் சிவந்து, சர்ருமூன் பட்டாலியன் கமாண்டர் ஜாங் எந்த நேரத்திலும் போருக்கு அழைக்கப்படலாம் என்று சொன்னார். இப்போதைக்கு எல்லோரும் நேரத்தை பயன்படுத்தி ஓய்வெடுங்கள் என்று சொல்லி கையேரை அணைத்தபடி அந்த திரைகளுக்குள் அவர்களின் வீட்டுக்குள் நுழைந்தான். வேறு யாராக இருந்தாலும் லின் சின்னும் சிமா சியானும் கிண்டல் செய்திருப்பார்கள். ஆனால் லாங் ஹாப்சென்னை பொறுத்தவரை அவர்கள் தயங்கினர். லாங் ஹாப்சென் பிரச்சினை இல்லை, ஆனால் கையேரின் கொலைவெறி பார்வையை அவர்கள் எதிர்கொள்ள விரும்பவில்லை. அவளது இதயத்தில் லாங் ஹாப்சென் மட்டுமே இருப்பது அனைவருக்கும் தெரிந்தது, மற்றவை அவளுக்கு முக்கியமில்லை. ஏய், நீங்கள் இன்னும் உதவிக்கு வரவில்லையா? சென் யிங்கெர் சிமா சியான் மற்றும் ஹான் யுவை நோக்கி கைகளை அசைத்தாள். அவள் ஒரு சம்மனர் மட்டுமே, படுக்கையை இழுத்து வைப்பது கூட அவளுக்கு பெரிய வேலை.
சிமா சியான் சிரித்துக்கொண்டே, சிறிய தங்கை யிங்கேர், நான் உதவுகிறேன் என்றான். சென் யிங்கேர் உடனே தலையை ஆட்டி, வேண்டாம், ஹான் யோ அண்ணாவை உதவிக்கு அழைக்கிறேன். உன் அந்த பெரிய இரும்பு கம்பு ஒரு அடி விழுந்தால் படுக்கை உடைந்து போய்விடும். அதை எப்படி உபயோகிக்க முடியும்? சிமா சியானின் நெற்றியில் நரம்புகள் துடித்தன. பெரிய இரும்பு கம்பு என்று எதைச் சொல்கிறாய்? இது என் மந்திரக் கோல். சென் யிங்கேர் நாக்கை துருத்தி, இங்கேயுள்ள எல்லோரிடமும் கேள், யாராவது அதை மந்திரக் கோலாக நினைப்பார்களா? என்றாள். ஹான் யூ மெலிதாக புன்னகைத்தபடி முன்னே சென்று தன் கனமான வாளை உருவி சென் யிங்கருக்கு உதவ ஆரம்பித்தான். லாங் ஹாப்சனும் கையேறும் படுக்கையில் இருந்தனர். கையேர் அவனது மார்பில் சாய்ந்து கண்களை மூடியிருந்தாள். குழந்தை பருவத்தில் அவள் அனுபவித்தவற்றால் மற்ற இளைஞர்களைப் போலல்லாமல் கையேருக்கு ஒரு மாறுபட்ட புரட்சிகர பண்பு இருந்தது. மற்றவர்கள் தன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது அவளுக்கு கவலையில்லை. அவள் லாங்ஹாப்சனின் மார்பில் தூங்கிய அந்த நாள் மூன்று வயதிலிருந்து அவள் அனுபவித்த மிக இனிமையான இரவாக இருந்தது. அவனது அரவணைப்பில் தூங்கியபோது கையேருக்கு பயங்கர கனவுகளோ இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் குளிரோ இல்லை. அது ஒரே ஒரு முறை நடந்தாலும் அந்த அரவணைப்பும் மகிழ்ச்சியும் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தன. அவனது மார்பில் சாய்ந்து அவனது இதயத் துடிப்பை கேட்கும்போது கையேருக்கு மிகவும் பாக்கியவான தருணமாக உணர்ந்தாள். ஆனால் அவர்களின் விரைவான பயணத்தில் லாங் ஹாப்சென் தவறாக நடந்து கொள்ள பயந்ததாலோ அல்லது அவனது தோழர்கள் அதிருப்தி அடையலாம் என்று நினைத்ததாலோ மீண்டும் அவளுடன் ஒரு அறையை பகிர்ந்து கொள்ளவில்லை. பத்து பேர் தங்கும் இந்த தங்குமிடத்தில் கையேர் அந்த அரவணைப்பை மீண்டும் எதிர்பார்க்க முடியாமல் இந்த தற்காலிக வீட்டை அமைத்தாள். இது ஒரு சிறிய வீடு, ஆனால் அவளுக்கு இது போதுமானதாக இருந்தது. லாங் ஹாப்சனின் மார்பில் சாய்ந்து அவள் தன் முகத்திரையை கீழே இறக்கி மனநிறைவான முகபாவனையை காட்டினாள். டக் டக் டக். கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. யார் அது? சிமா சியான் உரத்த குரலில் கேட்டான். வணக்கம், நான் கையேரை தேடுகிறேன். வெளியேயிருந்து ஒரு மென்மையான, ஆர்வமான, ஆனால் சற்று அடைபட்ட குரல் கேட்டது. இந்த குரலை கேட்டதும் லாங் ஹாப்சனின் மார்பில் படுத்திருந்த கையேர் அதிர்ந்து மெதுவாக கண்களை திறந்தாள். புருவங்களை சுருக்கியவள் இந்த குரலின் உரிமையாளரை விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. சிமா சியான் அறையின் கதவை திறந்தான். வெளியே ஒரே ஒரு நபர் நின்றிருந்தார். அது முன்பு மாநாட்டு அறையில் பார்த்த மந்திரவாதிகள் கோவிலின் தலைவர், எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் லான் யானியு. தலைவி லான். சற்று திகைத்த சிமா சியான் உடனே மரியாதையாக வணக்கம் தெரிவித்தான். லான் யானி ஒரு தயக்கமான புன்னகையுடன், கையேர் இங்கே இருக்கிறாளா? அவளை தேடுகிறேன் என்று விசாரித்தாள். சிமா சியான் தலையசைத்து விரைவாக வழிவிட, இதோ உள்ளே வாருங்கள் என்றான்.
நன்றி. லான் யானி உள்ளே நுழைந்தாள். நின்ற இடத்திலிருந்து கையேரை நேரடியாக பார்க்க முடியவில்லை. படுக்கை விரிப்பு துணிகளால் ஆன திரைகள் அவளது பார்வையை தடுத்தன. திரும்பிப் போங்கள், நான் இப்போது ஓய்வெடுக்கிறேன். கையேரின் குளிர்ந்த குரல் படுக்கையிலிருந்து வந்தது. அவளை அணைத்திருந்த லாங் ஹாப்சென் அவளது உடலில் இருந்து வெளிப்பட்ட வெளிப்படையான விரோதத்தையும் அருகிலிருந்த காற்றில் உருவான குளிர்ச்சியையும் உணர்ந்தான். லான் யானி துயரமான முகத்துடன் படுக்கையை நோக்கி விரைந்து, கையேர், அம்மா உன்னை சற்று பார்க்க விரும்புகிறேன் என்றாள். அம்மா? இதை கேட்டதும் மற்றவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் மந்திரவாதிகள் கோவிலின் தலைவி, கையேரின் தாய். தேவையில்லை, முன்பு மாநாட்டு அறையில் என்னை பார்த்திருப்பீர்கள். திரும்பிப் போங்கள். கையேரின் குரல் முன்பு போலவே குளிர்ந்து கடுமையாக இருந்தது. கையேர், இப்படி பேசாதே, லாங் ஹாப்சென் மெதுவாகச் சொன்னான். பெற்றோரை மதிக்கும் ஒரு நல்லவனாக கையேரின் தாயுடன் இப்படி ஒரு குளிர்ந்த உறவு இருப்பதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவன் அந்த வார்த்தைகளை உதிர்க்காமல் இருக்க முடியவில்லை. ஆனால் அந்த கவனக்குறைவான வார்த்தைகளை வெளியே நின்றிருந்த லான் யானி கேட்டுவிட்டாள். உடனே அவளது முகம் மாறியது. கையை நீட்டி முன்னால் இருந்த துணித்திரையை விலக்கினாள். அப்போது கையேர் லாங் ஹாப்செனின் உடலில் சாய்ந்திருப்பதை பார்த்தாள். நீங்கள் நீங்கள் இருவரும். லான் யானி முற்றிலும் திகைத்து அவளது கண்கள் உடனே கோபத்தால் பற்றி எரிந்தன. கையேர் நிமிர்ந்து உட்கார்ந்து குளிர்ந்து, நாங்கள் என்ன என்று கேட்டாள். லான் யானி ஆத்திரத்துடனும் அதிர்ச்சியுடனும், இப்படி நடந்து கொள்ளலாமா? நீ இன்னும் ஒரு குழந்தை என்றாள். உடனே அவளிடம் இருந்து அடர்த்தியான மந்திர அலைகள் வெளிப்பட்டு அவளது கொலைவெறி லாங் ஹாப்சனை நோக்கி பாய்ந்தது. கையேர் இன்னும் பதினான்கு வயது சின்ன பெண்தான். தன் மகள் இப்படி ஒரு ஆணுடன் ஒரே படுக்கையில் இருப்பதை பார்த்து எந்த தாயாலும் தாங்க முடியாது. கையேரின் முகம் மாறியது. தன் முகத்திரையை முகத்தில் வைத்தாள். ஒரு கணத்தில் ஒரு நிழல் படுக்கையிலிருந்து இறங்கி லான் யானிவுக்கு முன் நின்றது. யார் உங்களுக்கு என் விஷயங்களில் தலையிட அனுமதி கொடுத்தது? இது இராணுவ முகாம், நீங்கள் இராணுவ அதிகாரி இல்லை, உங்களுக்கு இங்கே எந்த அதிகாரமும் இல்லை. வெளியேறுங்கள். அப்போது லாங் ஹாப்செனும் படுக்கையிலிருந்து இறங்கி கையேரின் கையை பிடித்து மெதுவாக, கையேர், இப்படி பேசாதே. அத்தை உன்னை பார்க்கவே வந்திருக்கிறார்கள் என்றான். லான் யானி லாங் ஹாப்சனை முறைத்து, நீ இங்கே நல்லவனாக நடிக்க வேண்டாம். நீ நீ என் மகளை இப்படி பயன்படுத்திக் கொண்டாயா? உன்னை கொன்று விடுவேன் என்றாள். திடீரென அறையின் வெப்பநிலை குறைந்தது. லான் யானி கையை உயர்த்த ஒரு கூர்மையான பனிக்கூம்பு பறந்து லாங் ஹாப்சனை நோக்கி வந்தது.
ஒரு கருப்பு ஒளி மின்ன, கையேரிடமிருந்து அடர்த்தியான கொலைவெறி வெடித்தது. பனிக்கூம்பு உடைந்து பனித்தூளாக சிதறியது. கையேரின் வலது கையில் ஒரு கரும்பொன் கத்தி தோன்றியது. ஒரு கணத்தில் அவள் லான் யான்யுவுக்கு முன் நின்று அந்த கத்தியை அவளது மார்பில் நீட்டினாள். அவளது குரல் குளிர்காலம் போல குளிர்ந்தது. அவனை தொட்டால் உங்களை உடனே கொன்று விடுவேன். லான் யான்யு அந்த கரும்பொன் கத்தியை பார்த்து திகைத்து, கையேர், நான் உன் அம்மா, தெரியுமா? என்றாள். கையேர் குளிர்ந்து சிரித்து, அம்மா, என் மூன்று வயதில் தாத்தா என்னை அந்த குளிர்ந்த குகையில் தூக்கி எறிந்தபோது நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? அந்த ஆண்டில் என் அப்பாவும் அம்மாவும் இறந்துவிட்டார்கள். எனக்கு ஒரே ஒரு அன்பானவன் இருக்கிறான், அவன் இவன். அவனை தீங்கு செய்ய முயற்சிப்பவர் யாராக இருந்தாலும் அவர்களை கொன்று விடுவேன். லான் யான்யுவின் முகத்தில் இருந்த கோபம் உடனே மறைந்து, அதற்கு பதிலாக மிகுந்த கசப்பு தோன்றியது. முகம் வெளுத்தது. கையேர், என் இதயத்தில் நான் உனக்கு ஒரு அந்நியராகவே இருக்கிறேனா? என்றாள். கையேர் குளிர்ந்து, அந்நியர்? நான் பெரும் ஆபத்தில் இருந்தபோது என்னை அறியாதவனாக இருந்தும் அவன் என்னை தன் உடலால் காப்பாற்றினான். எதிரியை எதிர்கொள்ள முடியாதபோதும் தயங்காமல் என்னை காப்பாற்றினான். அவன் என்னை வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவேன் என்று சொன்னான். ஆனால் நீங்கள் எனக்காக என்ன செய்தீர்கள்? நான் இந்த ஆண்டு பதினான்கு வயதாகிறேன். என் நினைவுகளில் பயிற்சி, பயிற்சி, குளிர், வலி மட்டுமே உள்ளன. நான் இரண்டு வருடங்கள் நகர முடியாமல் படுத்திருந்தபோது நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? கூட்டணிக்காக இதைச் செய்தேன் என்று சொல்லாதீர்கள். உங்கள் நீதி எனக்கு புரியவில்லை. எனக்கு தெரிந்தது ஒன்றே, நான் உயிரை விட முடிவு செய்தபோது அவன்தான் என் இதயத்துக்கு அரவணைப்பை நினைவூட்டி ஒரு கடைசி நம்பிக்கையை தந்தவன். போங்கள், மீண்டும் என் முன் தோன்றாதீர்கள். உங்களுடனான எல்லா உறவையும் துண்டித்துவிட்டேன். இப்படியான இரக்கமற்ற வார்த்தைகளை கேட்டு லான் யான்யு இரண்டு அடி பின்னால் தடுமாறினாள். அவளது அழகிய கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து வழிந்தது. கையேரை கடைசியாக ஒரு முறை பார்த்து அவள் திடீரென திரும்பி வேகமாக வெளியேறினாள். லாங் ஹாவ்சென் கையேரின் உடல் நடுங்குவதை உணர்ந்தான். இப்போது அவளால் உணர்ச்சிவசப்படாமல் இருக்க முடியுமா? எல்லாவற்றையும் கவனித்தால் அவள் அவளது தாய். இப்படியான இரக்கமற்ற வார்த்தைகளை சொன்ன பிறகு அவளுக்கு நிம்மதியாக இருக்க முடியுமா? அவளது மென்மையான உடலை மெதுவாக பிடித்து லாங் ஹாவ்சன் என்ன சொல்வது என்று தெரியாமல் தன் உடலால் அவளை அரவணைத்து ஆறுதல் அளித்தான். கையேர் அவனிடம் முணுமுணுத்தாள், அவளுக்காக நான் கண்ணீர் விட மாட்டேன். அவளுக்காக நான் ஏற்கனவே அதிகமாக அழுதுவிட்டேன். நான் ஒரு பெற்றோரற்றவள், நான் ஒரு அனாதை. மற்றவர்கள் கையேரின் செயல் சற்று தீவிரமாக இருக்கிறது என்று நினைத்திருக்கலாம். ஆனால் கேட்கவோ பார்க்கவோ நகரவோ முடியாமல், ஆனால் உணர்வுடன் பல வருடங்கள் இருந்த அவளது உணர்வுகளை யாராலும் கற்பனை செய்ய முடியாது. அது எப்படிப்பட்ட துன்பமாக இருக்கும். கையேரின் அந்த இளம் வயதை பற்றி பேசவே வேண்டாம்.